நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்துள்ள எம் ஏ சுமந்திரன் தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றம் செல்வதற்கான வாய்ப்பில்லை என அரசியல் அவதானிகள் தெரிவித்துள்ளனர். தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றம் செல்ல மாட்டேன் என தேர்தலுக்கு முன்னர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் வழங்கிய செவ்வி ஒன்று தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகியுள்ளன. எவ்வாறாயினும் தற்போது யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட தேர்தல் தொகுதியில் சுமந்திரன் தோல்வியடைந்துள்ளார். இச்சூழ்நிலையில் அவர் தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றம் செல்வதற்கான வாய்ப்பு அதிகளவில் இல்லை என நம்பப்படுகின்றது. மக்கள் தன்னை நிராகரித்தால் இனிவரும் காலங்களில் தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றம் செல்லவே மாட்டேன் என சுமந்திரன் தேர்தலுக்கு முன்னரான செவ்வியில் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்நிலையில் தற்போது நாடளாவிய ரீதியில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகி வரும் நிலையில் சுமந்திரன் போட்டியிட்ட தொகுதியில் அவர் தோல்வியடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.